இந்த தகவல் சுருக்கம் வடசுமத்திராவில் தமிழர்கள் இன்னும் நூலில் இருந்து எடுக்கப்பட்டது. வரலாற்று நூல்களை காண்போர் தென்கிழக்காசியாவில் தமிழர்களின் தொடர்பு பற்றிய விவரங்கள் அறிவர். எனினும் இவைகள் சிறு குறிப்புக்குள்ளேயன்றி விரிவான ஆராய்ச்சிகள் அல்ல. தமிழுக்கும் தமிழர்க்கும் தனிப்பட்ட நாடு ஏதுமில்லாததால் அவர்களைப் பற்றிய ஆய்வுகள் பிற மொழிகளில் சிறப்பாக எழுதப் பெறுவதில்லை. இந்திய வரலாற்று ஆராய்ச்சியை அறிந்தோர் இந்த உண்மையை உணரக்கூடும். தென்கிழக்காசியா பற்றி ஆய்வுகள் நடத்தும் ஆய்வாளர்கள் தென்கிழக்கு ஆசியாவில் காணப்படும் இந்திய கலாச்சார சின்னங்கள் கொண்டு இந்தியாவிலிருந்து அது பரப்பப்பட்டதென கூறுகின்றனர். இவ்வாறு கூறுவதிலும் பல மாறுபாடுகள் இருக்கின்றன. தமிழக ஆராய்ச்சியாளர்கள் அது தமிழர்களாலும் மற்ற தென்னிந்தியர்களாலும் எடுத்துச் செல்லப்பட்டன என்று கூறுவர். வட இந்திய ஆராய்ச்சியாளர்கள் அக்கலாச்சாரச் சுவடுகள் வட இந்தியர்களால் பதிப்பிக்கப்பட்டதென கூறுவர். தமிழர்களால் பரப்பப்பட்டதென உறுதியாக நிறுவப்பட்ட ஆய்வுகளில் தமிழர் அல்லாத ஆய்வாளர்கள் அவற்றை இந்திய படைப்பாக எழுதுகின்றனர். ஒரு சிலரே தமிழகம், இலங்கை, தென்கிழக்காசியா ஆகிய இடங்கள் ஒரு கலாச்சார வட்டத்தைச் சேர்ந்தது எனும் உண்மையை ஏற்கின்றனர். தமிழக மன்னர்கள் தென்கிழக்காசிய பேராசுகள் மீது படையெடுத்து வென்றது போலவே தென்கிழக்கு ஆசிய வழித்தோன்றல்கள் இலங்கை மீது படையெடுத்து வென்றிருக்கின்றனர். தமிழ் நாட்டு மன்னர்களாகவும் இலங்கையின் அரசர்களாகவும் தென் கிழக்காசியர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கின்றனர். இன்றைய அரசியல் நிலை கடந்த கால வரலாற்று உண்மைகளை மறைக்கவும் மாற்றின எழுதவும் துணை புரிகிறது. தென்கிழக்காசிய தமிழர்களின் வரலாற்றை பிற நாட்டு அறிஞர்கள் எழுதுவதற்குள் வரலாற்று குறிப்புகள் மறைந்து வதந்திகளே நிலவலாம். அப்படியே எழுதினாலும் அது அவரவர் நாட்டிற்கொப்பவே படைக்கப்படும். அவற்றால் தென்கிழக்காசிய நாடுகளில் வாழும் தமிழர்கள் பயனுறப் போவதில்லை. அந்த ஆய்வுகள் இன்றைய பிரச்சினைகளை தீர்த்து இன்றைய வாழ்க்கைக்கு வழிகாட்ட மாட்டா. இந்நூல் வெளிவருவதற்கு முன்னரே நூலில் இடம்பெற்றுள்ள பல கருத்துக்கள் ஆங்கில ஆய்வுக் கட்டுரைகளில் இடம்பெற்றன. ஆனால் அறிஞர்கள் படித்தனர். தமிழறிவு மறைந்து போன தமிழர்கள் பிடித்தனர், பாராட்டினர். இன்றைய மக்களை பற்றிய ஆய்வு இன்றைய மக்களுக்கு பயன்படும் வகையிலமைய வேண்டுமாயின் அது அவர்கள் பேசும் மொழியில் வரவேண்டும். இந்நோக்கத்தில்தான் இந்நூலை தமிழில் எழுதுகின்றேன். எதிர்காலத்தில் இந்தோனேசிய தமிழர்களும் அறிஞர்களும் அரிய இந்தோனேசிய மொழியில் இந்நூல் வெளிவர முயற்சிகள் செய்து வருகின்றேன்.
இந்நூல் இந்தோனேசிய தமிழர்கள் பற்றியதாக இருப்பினும் இதனைச் Singapore தமிழர்கள் கருத்தில் கொண்டு எழுதியுள்ளேன். பிற சமுதாயத்தில் மேற்கொள்ளப்படும் முடிவுகள், செய்யப்படும் மாற்றங்கள் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்துகின்றன என்பதை அறிவதால் நம்முடைய சமுதாய வாழ்க்கையை வளப்படுத்துவதில் நாம் மேற்கொள்ளும் முடிவுகளுக்கு போதிய முன்னோடிகள் நாம் அறியக்கூடும். இந்தோனேசிய தமிழர்கள் வரலாற்றுக்கு வரிவடிவம் தரும் அதே சமயத்தில் இது Singapore தமிழர்களுக்கும் பயன்படும் என்று நம்புகிறேன். இந்தோனேசிய தமிழர் பற்றிய ஆய்வு சமூகவியல் நோக்கில் செய்யப்பட்ட தொன்று. இதனை ஆங்கிலத்தில் படைக்கப்பட்ட ஆய்வு கட்டுரைகள் விளக்கும். எனவே தமிழில் எழுதும் போது பல மாற்றங்களை செய்ய வேண்டியிருந்தது. பயணக்கட்டுரைகள் படித்துவரும் வாசகர்களுக்கு சமூகவியல் அடிப்படையில் நூல் அமைந்தால் அது வெறும் பாடப்புத்தகமாக அமைந்துவிடும். அதே சமயத்தில் சமூகவியல் ஆய்வு முறைகள், கோட்பாடுகள் முதலானவை தமிழில் இடம் பெற்றால் தான் தமிழ் மொழி மேலும் வளர முடியும். இத்தகைய எண்ணங்களை கருத்தில் கொண்டு அமைக்கப்பட்டதே இந்நூல். ஆய்வாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்நூல் பயன் தரும் என்று நம்புகிறேன். Singapore பல்கலைக்கழகத்தில் 1975 முதல் 76 வரை ஆம் ஆண்டு கால பகுதியில் சமூகவியல் துறையில் M. Soc. SC. பட்டத்திற்காக Singapore இந்தியர்களின் சமூக அமைப்பு எனும் தலைப்பில் 400 தமிழர்கள் பேட்டி கண்டு ஆய்வு எழுத வாய்ப்பு கிடைத்தது. நான் சந்தித்த சில தமிழர்கள் தாங்கள் வட சமத்திராவில் இரண்டாவது உலகப் போருக்கு முன் கழித்த நாட்களை நினைவூட்டி என்னிடம் தத்தம் வாழ்க்கை வரலாற்றினை கூறினர். Singapore இல் தமிழர்களின் சமூக வரலாறு பற்றி அறிந்திருந்ததால் இந்தோனேசிய தமிழர்கள் எந்த அளவிற்கு மாறுபட்டிருப்பர் என்பதை அறிய மனம் விழைந்தது. அதே சமயத்தில் வட சுமத்ராவின் தலைநகரான மேடான் நகருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திரும்பிய எனது தமிழாசிரிய நண்பர்கள் அங்கு தமிழர்களையும் அவர்களின் கோயில்களையும் கண்டதாக வர்ணித்தனர். இத்தகைய செய்திகள் வட சுமத்திராவில் தமிழர்கள் ஒரு சமுதாயமாக வாழ்கின்றனர் எனும் உண்மையை எனக்கு புலப்படுத்தின. அவர்களை பற்றிய ஆராய்ச்சி ஏதாவது வெளிவந்திருக்கிறதா என்பதை அறிய Singapore பல்கலைக்கழகத்தில் தேடினேன். இரண்டு நூல்களில் அவர்களை பற்றிய குறிப்புகள் மட்டுமே இருந்தன. Singapore இல் அமைந்துள்ள தென்கிழக்குகாசிய ஆய்வுக் கழகத்தில் நான் சந்தித்த இந்தோனேசிய ஆய்வாளர்களிடம் தமிழர்களை பற்றி வினவினேன். அவர்களின் கூற்றுப்படி இந்தியர்கள் ஜாக்கர்த்தா போன்ற பெருநகரங்களில் வர்த்தகர்களாக இருக்கலாமே அன்றி ஒரு சமுதாயமாக காண்பதரிது என்று அறிய வந்தது.
இத்தகைய முரண்பாடான குறிப்புகளை உறுதிப்படுத்தி இந்தியர்கள், அதுவும் குறிப்பாக தமிழர்கள் சமுதாய அடிப்படையில் வாழ்கின்றனரா என்பதை அறிய நானே ஒரு பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டேன். அதற்கான செலவை ஈடுகட்ட பல நிறுவனங்களுக்கு எழுதினேன். பதில் இல்லை. வெறும் பண பிரச்சனையால் தமிழர்களை பற்றிய ஆய்வில் பின்வாங்கக்கூடாது என்ற முடிவில் பல வழிகளை மேற்கொண்டேன். என்னுடைய ஆர்வத்தை கண்ட எனது நண்பரும் தமிழ் முரசு நிர்வாக இயக்குனருமான திரு. ஜெயராம் சாரங்கபாணி என் பயணச் செலவிற்கு உதவ முன் வந்தார். அதே சமயத்தில் என் பள்ளிக்கூட நண்பர் திரு. இராசையா கணபதி தனக்கு மேடானில் உள்ள நண்பர்களை என் ஆய்வுக்கு உதவ கோரி வேண்டிய ஏற்பாடுகளைச் செய்தார். என்னுடைய பயணம் வட சுமத்திரா சென்ற தமிழர்களின் பயணத்தோடு ஓரளவாவது ஒன்றித்திருக்க வேண்டுமென்ற நோக்கத்தில் பினாங்கிலிருந்து வட சமத்திராவின் துறைமுகமான பல்லவன் எனும் இடத்திற்கு சரக்கு கப்பல் ஒன்றில் சென்றேன். அதன் பின்னர் நடந்தவை இந்நூலில் இடம் பெறுகின்றன. 1976ஆம் ஆண்டு மே திங்கள் இறுதி வாரத்திலிருந்து ஜூன் திங்கள் பிற்பகுதி வரை ஒரு மாத காத்து மேடானிலும் அதன் சுற்று வட்டாரத்திலும் கழித்தேன். Singapore திரும்பியதும் தென்கிழக்காசிய ஆய்வுக் கழகத்தில் இந்தோனேசியாவை பற்றி ஆய்பவர்கள் உண்மையை அறிய வேண்டும் என்ற முறையில் எனது ஆய்வின் கண்டுபிடிப்புகள் விளக்கி ஆங்கிலக் கட்டுரை ஒன்றை படித்தேன். தமிழ் முரசு ஆசிரியர்களான திருவாளர்கள் மொகைதீன், மே. சிதம்பரம் ஆகியோர் என்னுடைய ஆய்வினை தமிழ் முரசு ஞாயிறு இதழில் வெளியிடத் தூண்டினர். தமிழ் முரசின் வழி எனது ஆய்வினை படித்த திரு. ஏ. பி. சண்முகம் அதை நூல் வடிவில் வெளியிட என்னை எழுதித் தருமாறு வேண்டினார். நான் அமெரிக்கா புறப்பட்டதும் அவர் நூல் வெளியீட்டினை கைவிட்டு விடுவார் என்று நினைத்திருந்தேன். அவரோ இடைவிடாது மடல்களை எழுதி என் வாக்குறுதியை நினைவூட்டிய வண்ணம் இருந்தார். அதே சமயத்தில் விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் தென்கிழக்காசிய பிரிவினர் எனது கடந்த கால ஆராய்ச்சிகள் அறிந்து இந்தோனேசிய தமிழர்களை பற்றியும் Singapore தமிழர் பற்றியும் இரண்டு ஆங்கில கட்டுரைகள் படைக்க தூண்டினர். இந்தோனேசியா பற்றி Singapore இல் கிடைக்காத பல பழைய நூல்கள் விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் கிடைத்தால் அவற்றில் ஓரிரு வரிகளில் கிளிங் என்று குறிப்பிடப்பட்ட குறிப்புகள் அனைத்தும் சேகரித்தேன். அவை ஓரளவு இந்தோனேசிய தமிழர்களின் வரலாற்றை மேலும் உறுதிப்படுத்த உதவின.
இவற்றையெல்லாம் சமூகவியல் நோக்கில் ஆங்கிலத்தில் படைத்த சமயத்தில் இந்நூலையும் உருவாக்கினேன். நூலகங்களிலும் நேரிடையாகவும் செய்த ஆய்வுகள் 10 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் பிரிவு கடந்த கால வெளியீடுகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற குறிப்புக்கபோ ஒருங்கே கொண்டுவர முயலுகிறது. இதனால் இந்தியர்களின் எண்ணிக்கை, அவர்களைப் பற்றி ஐரோப்பிய எழுத்தாளர்கள் கூறிய கருத்துக்கள் ஆகியவை விவரிக்கப்படுகின்றன. இரண்டாவது பிரிவு வட சமத்திராவில் தமிழர்கள் குடியேறிய வரலாறு, சமூக அமைப்பு, டச்சுக்காரர்கள் அவர்கள் பிணைத்து வைக்க ஏற்படுத்திய கூலிகளின் சட்டத்திட்டம் ஆகியவற்றை விளக்குகிறது. மூன்றாவது பிரிவு 1873 1969 வரை தமிழர் சமுதாயம் இருந்த நிலையை ஓரளவு விளக்க முயலுகிறது. அடுத்த அத்தியாயம் வட சுமத்திரா தமிழர்களிடையே பரவலாக பேசப்படும் திரு. து. குமாரசாமி, திரு. மாரிமுத்துப்பிள்ளை ஆகியோரை விளக்குகிறது. இருவரும் தமிழர்களுக்கு ஆற்றிய பணிகள், அவர்களால் எழுந்த புதுச் சிந்தனைகள், திட்டங்கள் ஆகியவை இதில் குறிப்பிடப்படுகின்றது. மேடான் நகரத்து ஸ்ரீ மாரியம்மன் கோயில் தமிழர் சமுதாயத்தின் ஒற்றுமைக்கும் பிரச்சினைக்கும் மையமாய் விளங்குவது. அதன் கடந்த கால வரலாறும் இன்றைய பணிகளும் ஐந்தாவது பிரிவில் விளக்கம் பெறுகின்றன. பால்மரக் காட்டினிலே என்னும் பிரிவு சமுதாய நிகழ்ச்சியொன்றை வருணிக்கின்றது. தமிழர்கள் சமுதாய அடிப்படையில் ஒன்று சேர்ந்து எழுப்பிய கோயில்களை பற்றியது அடுத்த பிரிவு. மேடான் நகரிலும் அதன் சுற்றுவட்டாரங்களிலும் காணப்படும் ஒரு சில கோயில்களை நிலைத்து நிற்கும் சின்னங்களாக இப்பிரிவு காட்டுகிறது. தமிழர்தம் வாழ்வும் வளமும் எனும் பிரிவு வட சுமத்திரா தமிழர்களின் பொருளியல் நிலை, கல்வி, சங்கங்கள், தமிழ் மொழித்திறன் ஆகியவற்றை விளக்குகிறது. ஒன்பதாவது பிரிவு இந்தோனேசிய தமிழர்களால் தமிழர்களாக எவ்வாறு வாழ முடிந்தது, தொடர்ந்து எவ்வாறு தமிழர்களாக வாழ்கின்றனர் எனும் கேள்விகளுக்கு சமூகவியல் நோக்கில் சில பதில்களை கூறுகிறது. இந்நூல் Singapore தமிழர்கள் கருத்தில் கொண்டு எழுதப்பட்டதால் இந்தோனேசிய தமிழர்களின் வரலாறு, பிரச்சனைகள் முதலானவை Singapore தமிழர்களாகிய நமக்கு எல்வழியில் பயன்படும் என்பதை ஒரு சில எடுத்துக்காட்டுகள் வழி விளக்குவதே இறுதி பிரிவின் நோக்கம். மேடானில் என் ஆய்வு நடைபெற பலர் உதவினர். பெயர் குறிப்பிடப்பட விரும்பாத அவர்களுக்கு என் நன்றி. இந்நூல் அவர்களின் சமுதாய பெருமையினை நிலைநாட்ட ஓரளவு உதவுமானால் அதுவே நான் அவர்களுக்குச் செய்த பணியாகும்.
நூல் எழுதும் காலத்தில் இதனை படித்து திருத்தி புதிய பல கருத்துக்களையும் வினாக்களையும் எழுப்பியவர் டாக்டர் விஜய் வேணுகோபால். விஸ்கான்சின் பல்கலைக்கழக தென்னாசிய ஆராய்ச்சித் துறையில் தமிழ் பயிற்றுவித்த அவருடைய கருத்துக்கள் சிலவற்றை இந்நூலில் புகுத்தியிருந்தாலும் நூலின் குறைகள் என்னுடையதாகவே விளங்குகின்றன. இந்நூல் இந்தோனேசிய தமிழர்களை பற்றிய முழுமையான நூல் அல்ல. ஒரு மாத கால ஆராய்ச்சியில் அவ்வாறு செய்யவும் இயலாது. இந்நூலை படிப்போர் என் தவறுகளையும் நான் கூறாத கருத்துக்களையும் விளக்கி எனக்கு எழுதுவதை நான் வரவேற்கிறேன். அது என்னுடைய அறியாமையை அகற்றுவதுடன் எதிர்காலத்தில் இந்நூல் நான் மீண்டும் திருத்தி எழுத உதவியாய் இருக்கும். அதே சமயத்தில் ஏனைய பல ஆராய்ச்சியாளர்களும் இந்தோனேசிய தமிழர்களைப் பற்றி ஆராய இது ஒரு தூண்டுதலாக இருக்குமென்று நம்புகிறேன்.
Singapore, the 18th of December 1981. A. Veeramani, Institute of Southeast Asian Studies.